வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது 2025ஆம் ஆண்டு மகா கந்த சஷ்டி 7 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். கந்தசஷ்டி விழாவுக்கு 7 நாள் விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்பது ஐதீகம். 7 நாள் திருவிழாவாக நடக்கும் மகா கந்தசஷ்டி திருவிழா கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்று துவங்கியது. பெரும்பாலான முருகன் கோவில்களில் கந்தசஷ்டி விழா மகா கந்தசஷ்டி அன்று நடக்கும் சூர சம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாணம் உள்ளிட்டவை விமர்சையாக கொண்டாடப்படும். முருகப்பெருமான் அவதரித்த நோக்கத்தை நிறைவேற்றும் கந்தசஷ்டி விழாவுக்கு 7 நாள் விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்பது ஐதீகம். 2025ஆம் ஆண்டு மகா கந்த சஷ்டி விரதம் துவங்கும் நாள் மற்றும் முடியும் நாள் எவை என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். கடந்த அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்று மகா கந்த சஷ்டி விரதத்தின் முதல் நாள் ஐப்பசி மாதம் பிரதமை திதி அன்று துவங்கியது. அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று ஐப்பசி மாத வளர்ப்பிறை சஷ்டி என்று கந்த சஷ்டியில் 6வது நாளாக சூரசம்ஹாரம் நடைபெறும். 6 நாள் சஷ்டி விரதம் சூரசம்ஹாரத்துடன் முடிந்தால் கூட 7வது நாள் தெய்வீக திருமணம் என்று சொல்லப்படும் முருகப்பெருமானுக்கும் இந்திரனின் மகளான தேவயானைக்கும் திருமணம் நடைபெறும் வரை இந்த விழா நீடிக்கும். பொதுவாகவே கந்த சஷ்டிக்கு 48 நாட்கள் விரதம், 21 நாட்கள் விரதம், 7 நாட்கள் விரதம் அல்லது 6 நாட்கள் விரதம் என்று அவரவர் சௌரியத்திற்கு ஏற்ப விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். 6 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் புதன்கிழமை முதல் திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் வரை விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஆனால் 6 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கந்தசஷ்டி துவங்கும் முதல் நாள் மற்றும் சூரசம்ஹாரம் நடைபெறும் 6வது நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். சஷ்டி விழா நடக்கும் பிற நாட்களில் தினசரி காலையும் மாலையும் முருகப்பெருமானின் படத்திற்கு விளக்கேற்றி முருகப்பெருமானுக்குரிய பாடல்களையும் கவசங்களையும் பாராயணம் செய்யலாம். 6வது நாள் மட்டும் சூரசம்ஹாரம் நடைபெறும் வரை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வருட மகா கந்த சஷ்டி விரதம் 7 நாள் விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் மேற்கூறியவாறு விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானின் முழு அருளை பெற எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.